இனி உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னும் முட்டை பொடி மாசுன்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, வெஜிடேரியன் தான். Panner Bhurji, பன்னீர் வச்சு தான் சூப்பராக ஒரு முட்டை பொடி மாஸ் மாதிரி பண்ண போகிறோம். ଆଜ କଣ ଏଇଟା ଅଣ୍ଡାର ଭୁଜିଆ କରୁଛି କହିକି ଦେଖୁଛନ୍ତି ନାଇଁ, Panner Bhurji ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଥିପାଇଁ ଗୋଟେ ମସାଲା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ஒரு மசாலா பண்ணலாம். அந்த மசாலா தான் இதில் போட்டோம்னா செம்ம சூப்பராக இருக்கும். வீட்டில் பண்ணுற கரம் மசாலா தான். தனியா வந்து ஒரு கை அளவுக்கு போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி. இந்த மிளகா வந்து ரொம்ப காரமாக இருக்கும், அதை நான் ஒரு அஞ்சாறு மிளகா போட்டிருக்கேன். அது கூட வந்துட்டு சோம்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் போட்டிருக்கேன் நான். ஜீரகமும் சேம் மூணு ஸ்பூன். அது கூட வந்துட்டு பெரிய ஏலக்காய் இருக்கும்ல, கருப்பு ஏலக்காய், அது ஒரு மூணு போட்டிருக்கேன். இப்போ நார்மல் ஏலக்காய் நம்ம யூஸ் பண்ணுறது இருக்குல்ல, அதை ஒரு மூணு போடுவேன். தால்ச்சினி வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அந்த பட்டை வந்து ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வரும். அதனால பட்டை ஒரு பீஸு, பிரியாணி இலை ஒரு மூணு, கொஞ்சமாக மிளகு, ஜீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும்தான். எல்லாமே போட்டுட்டு லைட்டாக அது கூட வந்துட்டு கிராம்பு ஒரு நாலு போட்டுக்கலாம். அப்புறம் கடல் பாசி போட்டுட்டு நல்லா லைட்டாக உப்பு கொஞ்சம் போட்டுட்டு லைட்டாக சிம்மில் வச்சே வறக்கணும். மசாலா କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ବୋଟା ଧନିଆ ନା ସେଇଟା ବଡ଼ ସ୍ପୁନ୍ର ଗୋଟେ, ତାପରେ ପାଣମୁରି ନା ଛୋଟ ସ୍ପୁନ୍ର ତିନିଟା, ଆଉ ସେମ୍ ତିନିଟା ସ୍ପୁନ୍ରେ ଜିରା, ଟିକେ ଗୋଲମରିଚ ଗୋଟେ ସ୍ପୁନ୍, ତା ସାଙ୍ଗରେ ଶୁଖିଲା ଲଙ୍କା, ସେ ବେଶୀ ରାଗ ରହିବ ଲଙ୍କା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତିନିଟା ପକେଇ ଦେଇଛି। ତାପରେ ଗୁଜୁରାତି ଛୋଟ ଗ୍ରୀନ୍ କଲର୍ ଗୁଜୁରାତି ନା ସେଇଟା, ବ୍ଲାକ୍ କଲର୍ ବଡ଼ ଗୁଜୁରାତି ନା ସେଇଟା ତିନିଟା ପକେଇ ଦେଇଛି। ଆଉ ତେଜ ପତ୍ତା ଗୋଟେ, ଦାଲଚିନି ଦାଲଚିନି ଛୋଟ ପିସ୍ ପକେଇ ଦଉଛି ମୁଁ। ଏସବୁ ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ତ ସେଇଟା ପାଉଡର କରିକି ଏ ମସଲା ଆମେ Panner Bhurji ପାଇଁ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। எல்லாமே வந்து ஹையில் வச்செல்லாம் வறக்க வேணாம், சிம்மில் வச்சே தான். கொஞ்சமாக உப்பு போடணும். அப்போ தான் இந்த மசாலா வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அந்த ஸ்டார் அனீஸ் இருக்கும்ல, அதுவும் போட்டுக்கலாம் நம்ம. நான் இந்த சேம் மசாலா வந்து பிரியாணி மசாலாவாகவும் யூஸ் பண்ணுவேன். அதனால ଏ ଭିତରେ ନା ଷ୍ଟାର அனீஸ் கிராம்புனா ସେଇଟା ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଆମେ ବିରିୟାନୀ ପାଇଁ ବି ସେମ୍ ମସଲା ଆମେ ୟୁଜ୍ କରିପାରିବ। ଘରେ କରିବା ମସଲା ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ଆଉ ଲୁଣ ଟିକେ ପକେଇକି ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ପାଉଡର କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଭିତରେ ଆମେ ଲୁଣ ବି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ କ'ଣ ପାଇଁ ନା ସେ ମସଲା ଖରାପ ହବ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ। மசாலா வந்துட்டு கொஞ்சமாக நம்ம இதில் உப்பு போட்டிருக்கோம் அப்படின்றது ஒரு ஒரு வாட்டி நம்ம குழம்பு செய்யும்போது ஞாபகம் வச்சுக்கணும். கரம் மசாலா போடும்போது இதில் உப்பு இருக்கும்போது அதை கம்மியாக போட்டுக்கணும். எல்லாமே சிம்மில் போட்டு லைட்டாக வறுக்கும் போதே ஒரு செம்ம சூப்பரான வாசனை. இந்த மசாலா தான் நம்ம இந்த பன்னீர் புர்ஜிக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்துட்டு ஒரு வாட்டியே செஞ்சு வச்சுட்டு போனாவே நான் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை மட்டும் செய்வேன். இது வந்து கரம் மசாலா சிக்கன் மட்டனுக்கு யூஸ் பண்ணலாம், பிரியாணிக்கு யூஸ் பண்ணிடலாம்.
கடையில் வாங்குற மசாலாவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் செய்யும் போது அதோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வர்றது நான் ஃபஸ்ட் டைமு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால சரி அதை நம்ம வீட்லேயே பண்ணிடலாம் அப்படின்றதுக்காக தான். ଗରମ ମସଲା ଦୁକାନରେ ବି ମିଳିବ, ସେଇଟା ଆମ ଘରେ ଗୋଟେ ଟାଇମ୍ ମୁଁ ଟ୍ରାଏ କରିକି ଦେଖିବା ଟାଇମ୍ରେ ସେ ଟେଷ୍ଟ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ଅଛି, ବଢ଼ିଆ ବି ଅଛି। ସେଇଟା ପାଇଁ ନା ମୁଁ ନିଜେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହେଇଗଲା। ଏ ମସାଲାରେ କସ୍ତୁରୀ ମେଥି ପାଉଡ଼ର ବି ପତ୍ର ବି ପକେଇକି ଟିକେ ଫ୍ରାଏ କରୁଛି। லாஸ்ட்டாக வந்து எல்லாம் ஃப்ரை ஆன உடனே கஸ்தூரி மேத்தியும் நான் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதை போட்டுட்டு போட்டுட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதுவும் எல்லாமே சேர்ந்ததால ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மட்டன் சிக்கன் பண்ணும்போது நார்மல் மிளகாத்தூள் கொஞ்சமாக வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு தனியா பவுட்ரு கொஞ்சமாக போடுங்க. ஏன்னா இதுலேயும் தனியா பவுட்ரு இருக்கு, நம்ம காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கோம். லாஸ்ட்டாக இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு போனாவே அதோட டேஸ்ட் வந்து வேறு எந்த சிக்கன் மட்டன் மசாலா எதுவுமே போட வேணாம். செம்ம சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. அதனால தான் மந்த்லி ஒன்ஸ் மட்டும் நம்ம வாங்கின்னு வந்துட்டு லைட்டாக நம்மளே ஃப்ரை பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சுட்டு போனாவே போதும். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நிறைய குவான்டிட்டியோடு பண்ணுற மசாலாக்கும் நம்ம வீட்டில் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதோட டேஸ்ட் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது அதோட ஸ்மெல் வந்து அரோமா செம்ம சூப்பராக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ்னா ମୁଁ ଏଇଟା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛି। ନର୍ମାଲ ଗରମ ମସଲା କସ୍ତୁରୀ ମେଥି ବି ଲାଷ୍ଟରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ଟାଇମ୍ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି। ଆଉ ଚିକେନ୍ ମଟନ୍ ମସଲା ପ୍ୟାକେଟ୍ରେ କିଣିବ ନାହିଁ, ମୁଁ ଟିକେ ଗରମ ମସଲା ଟିକେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ। ଏ ସାଙ୍ଗରେ ନା ଆମେ ଧନିଆ ବି ପକେଇ ଦେଇଛୁ, ଶୁଖିଲା ଲଙ୍କା ଅଛି ଆଉ ଗରମ ମସଲା ବି ଅଛି। ସେଇଟା ପାଇଁ ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ, ଚିକେନ୍ ମଟନ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର, କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର ଟିକେ ପକେଇବ, ଧନିଆ ପାଉଡ଼ର ବି ଟିକେ। ଏଇଟା ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବାକି ସବ ମସଲାରେ ଏଇଟା ଇକ୍ୱାଲ୍ ହେଇଯିବ, ରାଗ ବି ରହିବ, ଧନିଆ ପାଉଡ଼ର ବି ଅଛି। ଆଉ ସ୍ପାଇସି ପାଇଁ ଗରମ ପାଇଁ ବି ବଢ଼ିଆ, ଗରମ ମସଲା ସ୍ମେଲ୍ ପାଇଁ ବି ସବୁ ମିକ୍ସ କରୁଛୁ ଆମେ। ସେଇଟା ବି ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସୁଛି। ସେଇଟା ପାଇଁ ଘରେ କରିବା ପାଇଁ ରେଡ଼ି କରିକି ଏବେ କଣ୍ଟିନ୍ୟୁ ସେଇଟା କରୁଛି। ସେ ଖତମ ହୋଇଗଲା। ଆଜି ମୁଁ Panner Bhurji କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ଅଛି, ଗରମ ମସଲା ଗୋଟେ ଟାଇମ୍ କରିକି ତାପରେ Panner Bhurji କରିଦେବ କହିକି ମୁଁ ସକାଳେ ଏଇଟା ଫାଷ୍ଟ ଗରମ ମସଲା ରେଡ଼ି କରିଛି। ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଟିକେ ତେଲ ପକାଇବା ପାଇଁ ଦରକାର। அது ஆற வச்சு பொடி பண்ண வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு ஃப்ரைங் பேனில் பன்னீர் வந்து கொஞ்சம் இருந்தாவே போதும், செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம முட்டை சாப்பிடாதவங்க கூட முட்டையோட பொடி மாசு எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக அதை விட ரொம்ப நல்லாவே இருக்கும் இதோட டேஸ்ட்டு. இது வந்து நார்மல் நார்த் சைடில் வந்து தாபால எல்லாம் Panner Bhurji அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க, ரொட்டி கூட பரோட்டா கூட சாப்பிட்றதுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து கொஞ்சமாக வந்து சோம்பு போட்டிருக்கேன், நல்ல ஸ்மெல் வரும்ன்றதுக்காக. வெங்காயம் வந்து நார்மலாக கேரட் துருவுறதுல துருவி போட்டிங்களன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் சாப்பரில் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ତେଲରେ ନା ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ପାନମୁରି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ନା ଆମେ କ୍ୟାରେଟ୍ ସବ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବ ନା ସେ ଭିତରେ ବି କରିପାରିବ। ମୁଁ ଚାପରର ପିଆଜ ନା ଦୁଇଟା ବଡ଼ ପିଆଜ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ସେଇଟା ପକେଇ ଦେଇଛି।
ପିଆଜ ଭଲ ପେଷ୍ଟ କରିକି ପକେଇବ ନାହିଁ, ନର୍ମାଲ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ଫ୍ରାଏ କରୁଛି। ତାପରେ ଗୋଟେ ବଡ଼ ଗାର୍ଲିକ, ଗୋଟେ ପିସ୍ ଜିଞ୍ଜର ଆଉ ତିନିଟା କଞ୍ଚା ଲଙ୍କା ନା ଭଲ ଛେଚିକି ରଖୁଛି, ସେଇଟା ଏ ଭିତରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। வெங்காயம் நல்லா வதங்கும் போது நம்ம வந்து ஒரு பெரிய பூண்டு இருக்கும்ல, அது தோல் எடுத்துட்டு அது கூட ஒரு ஸ்பீ ஒரு பீஸ் வந்து இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா இடித்து வச்சுக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்க வேணாம், இடிச்சிட்டு போடும்போது அதோட டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக நல்லாயிருக்கும். ପିଆଜ ଭଲ ସିଝିବ, ଫ୍ରାଏ होगा टाइम तक ଆମ ରସୁଣ, ଅଦା, କଞ୍ଚା ଲଙ୍କା ଭଲ ଛେଚିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ମିକ୍ସିରେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପକେଇବ ନାହିଁ, ନର୍ମାଲ ଟିକେ ଦରଦଡ଼ା ଟାଇପ୍ର ଛେଚିକି ରଖିବ ତ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ ସେଇଟା ପାଇଁ। வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ரெண்டு தக்காளி வந்து அதே சாப்பரில் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தயிர் வந்து நார்மல் ரெண்டு தக்காளி நான் ஏன் போடுறேன்னா மூணு தக்காளி போடணும். தயிர் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ரெண்டு தக்காளி போடுங்க. நான் தயிர் வந்து போட போகிறேன். கொஞ்சமாக வீட்டில் இருக்கிற தயிர் ஒரு ஸ்பூன், அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் ஜீரக பவுட்ரு போட்டு தயிரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் இது கூட சேர்க்கறதுக்காக. ଦହି ମିକ୍ସ କରିବ ନା ସେଇଟା ପାଇଁ ଆମେ ଦୁଇଟା ଟମାଟର ୟୁଜ୍ କରୁଛି। ଇନ୍ କେସ୍ ଦହି ନାହିଁ ନା ଟମାଟର ୟୁଜ୍ କରିବ ତ ତିନିଟା ଟମାଟର ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ବଢ଼ିଆ ରହିବ ଏଇଟା ଟେଷ୍ଟ ନା, ବେଶୀ ଖଟା ରହିବ ନାହିଁ। ପିଆଜ ଅଲରେଡ଼ି ଆମ ବଡ଼ ପିଆଜ ୟୁଜ୍ କରୁଛି, ଦୁଇଟା ପିଆଜ ପାଇଁ ତିନିଟା ଟମାଟର କରେକ୍ଟ ରହିବ। ପିଆଜର ଟିକେ ମିଠା ରହିବ ନା, ସେଇଟା ଇକ୍ୱାଲ୍ କରିବା ପାଇଁ। ଇନ୍ କେସ୍ ଦହି ୟୁଜ୍ କରିବ ତ ଦୁଇଟା ଟମାଟର ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ ଆଉ ଗ୍ରୀନ୍ ଚିଲି ନା ସେଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இஞ்சி பூண்டு பச்சை மிளகா நம்ம இடித்து வச்சுருக்கோம்ல, அப்போ அதை வந்து இப்போ இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் யூஸ் பண்ண வேணாம், இது மட்டும்தான். நல்லா அந்த கொஞ்சம் இடிச்சதுலேயே கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதுவும் போட்டுட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு நல்லா வேகும் போது ஃப்ரை பண்ணும்போது தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து இப்போ போட்டுடலாம். இது கூட கொஞ்சம் ଲଙ୍କା ଆଉ ଅଦା ରସୁଣ ସବୁ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଗା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ନା ଆମେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ଏବେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ବେଶୀ ଖଟା ରହିବ ତ ଠିକ୍ ରହିବ ନାହିଁ। ଆମେ ଦହି ବି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ପିଆଜ ବଡ଼ ପିଆଜ ସେ ଭିତରେ ଗୋଟେ ମିଠା ଟାଇପ୍ ରହିବ ନା ଟେଷ୍ଟ ନା, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ହଳଦୀ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର। ଅଲରେଡ଼ି କଞ୍ଚା ଲଙ୍କା ୟୁଜ୍ କରୁଛେ, ଆମ ଗରମ ମସଲା ବି ରେଡ୍ ଚିଲି ପକେଇ ଦେଉଛି, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଟିକେ ଧନିଆ ପାଉଡର। நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாவும் இப்போ இடித்து போட்டிருக்கோம். கரம் மசாலா காஞ்ச மிளகா இருக்குது, ரொம்ப காரம் ஜாஸ்தி ஆகக்கூடாது, அதனால ஒரு பிஞ்ச் மட்டும் காஷ்மீரி சில்லி பவுட்ரு, கொஞ்சம் தனியா பவுட்ரு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறமா தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி ஃபுல்லாக குழஞ்ச மாதிரி ஆகிடணும். ஆகும்போதே வந்து நம்ம தயிர் வந்து சைட் சைட் பை சைடில் வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு ஒரு ஸ்பூன் தயிர், கொஞ்சமாக ஜீரக பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம் தயிரை.
ଏ ବୋଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ନା ସାଇଡ଼୍ରେ ନା ଟିକେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଦହି ନା ରୁମ୍ ଟେମ୍ପରେଚରରେ ସେ ସାଙ୍ଗରେ ହାଫ୍ ସ୍ପୁନ୍ ଜିରା ପାଉଡ଼ର ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଆଉ ଟମାଟର ଭଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆମେ ସେ ଦହି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சிடலாம். இது வெந்துச்சுன்னா ஃபுல்லாக கொ குழஞ்சிடும். அதனால தான் நான் கேரட் துருவுறதுல துருவுனீங்கன்னா சீக்கிரமாக எல்லாமே வெந்துட்ட மாதிரி ஆகிடும். டைமும் கொஞ்சம் சீக்கிரம் சேவ் ஆகிடும். அதனால நம்ம கேரட் என்ன கேரட் கிரைண்ட் କରିବା ଜାଗାରେ ଟମାଟର ପିଆଜ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ତ ଜଲ୍ଦି ସିଝେଇ ଦେବ ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ଲୁଣ ଟିକେ କେତେ ଦରକାର ସେଇଟା ମୁଁ ମିକ୍ସ କରୁଛି। ଅଲରେଡ଼ି ଲୁଣ ଫାଷ୍ଟ ପକେଇକି ରଖୁଛନ୍ତି ଗରମ ମସଲା, ସେଇଟା ପାଇଁ ଟିକେ କମ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ୱାନ୍ସ ଗରମ ମସଲା ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ଲୁଣ ବେଶୀ ହେଇଯିବ। உப்பு வந்து நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா கரம் மசாலாலையும் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அந்த கரம் மசாலா இருக்கிற உப்பு வந்து கரெக்டாக ஈக்குவல் ஆகிறதுக்கு லாஸ்ட்டாக செக் பண்ணும்போது தான் தெரியும். இப்போ நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து முட்டையும் சாப்பிடாதவங்க வந்துட்டு ஒரு முட்டையோட டேஸ்ட்டு பொடி மாஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணோன்னா இந்த மாதிரி வந்து Panner Bhurji பண்ணலாம். அது ப முட்டையை விட ரொம்ப சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இன்கேஸ் நான்வெஜ் ଖାଇବ ନାହିଁ ନା ସେମିତି ଲୋକ ଭେଜ୍ ଖାଇବ ଲୋକ ନା ଅଣ୍ଡାର ଭୁର୍ଜି କେମିତି ରହିବ ନା ସେମ୍ ରହିବ। ପନିର ନା ଏମିତି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। நான் ஒரு பீஸ் பன்னீர் தான் வச்சுருக்கேன். பன்னீரை வந்துட்டு இந்த மாதிரி கேரட் துருவுறதுல துருவிட்டாவே போதும். பன்னீரோட ஷேப் வந்து கையில் இப்படி உடச்சி போகிறத விட இந்த மாதிரி துருவிடும்போது அதோடது பா போடும்போது கரெக்டாக இருக்கும். இது உடஞ்சி உடஞ்சி ரொம்ப குழஞ்செல்லாம் போகாது தான் பன்னீர். அதுக்காக தான் பன்னீர் என்ன எமிதி ବଢ଼ିଆ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଦହି ଜିରା ପାଉଡ଼ର ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ନା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ତରକାରୀ ସିମ୍ରେ ରଖିକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। தயிர் ஒரு ஸ்பூன் ஜீரக பவுடர் போட்டதை நம்ம குழம்பு வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு தான் போடணும். இல்லைன்னா தயிர் வந்து திரிஞ்சிடும். அதனால சிம்மில் வச்சுட்டு அந்த தயிர் நம்ம யூஸ் பண்ணதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். தயிரும் தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் ஆனும்போது அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் வரும்போது தான் நம்ம பன்னீர் வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட். இதில் நம்ம தயிர் போட்டதும் டேஸ்ட்டே தெரியாது. எல்லாமே மிக்ஸ் ஆகி அந்த பன்னீர் கூட சாப்பிடும் போது ரொட்டி கூட ரொம்ப சூப்பரான டேஸ்ட் வரும். ଦହି ସିମ୍ରେ ରଖିକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ ତେଲ ବାହାରିବା ଟାଇମ୍ରେ ଆମ ପନିର ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ Panner Bhurji ଏନା ସିମ୍ପଲରେ ରେଡ଼ି ହେଇଯିବ। ରୋଟି ପରଟା ସାଙ୍ଗରେ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ।
செம்ம சூப்பராக எல்லாமே குழஞ்சிடுச்சு. சிம்மில் வச்சுன்னு இருக்கும்போது நம்ம பன்னீர் வந்து ஒரு சின்ன பீஸ் இருந்தால் போதும். இது வெங்காயம் தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நம்ம பண்ணிடலாம். பன்னீர் ஃபுல்லாக நல்லா துருவுந்து இப்போ போட்டுடலாம். துருவுந்து வந்து அப்படியே தான் இருக்கும், குழஞ்ச மாதிரியெல்லாம் ஆகவே ஆகாது. செம்ம சூப்பராக தேங்காய் துருவல் மாதிரி பன்னீர் துருவி நம்ம போட்டாச்சு பன்னீர் அந்த இது குழம்புல. ଆଉ ପନିର ନା ବଢ଼ିଆ ନା ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ସେ ତରକାରୀରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ ପାଣି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର ପନିର ସିଝିବା ପାଇଁ। கொஞ்சமாக தண்ணி சுடு தண்ணி போட்டுட்டு அந்த பிளே பிளேட்டை க்ளீன் பண்ணிட்டு போட்டோம்னாவே செம்ம சூப்பரான டேஸ்டியான Panner Bhurji ரெடி ஆகிடும். இதுக்கப்புறமா தான் நம்ம யூஸ் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க கரம் மசாலா கரம் மசாலா யூஸ் பண்ணோம். பன்னீர் வந்து இப்போ ஃபுல்லாக குழஞ்ச மாதிரி இருக்காது, நம்ம துருவின ஷேப்பில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். வெந்துடும் பன்னீர் உடனே. ஏன்னா அதனால தான் குழம்பு வந்து சூடாக இருக்கும்போது தான் நம்ம பன்னீர் போடுறோம். இப்போ நான் ஹையில் தான் வச்சுருக்கேன். கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றிட்டு பன்னீர் வேகிற டைம் கொடுக்கணும் நம்ம. ଏବେ ଟିକେ ଗରମ ଗରମ ପାଣି ପକେଇକି ସେ ପନିର ନା ଭଲ ସିଝିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଦେବା ପାଇଁ ଦରକାର। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ ପନିରର ଟେଷ୍ଟ। ଆଉ ପନିର ପାଇଁ ରୋଟି ପାଇଁ ପରୋଟା ପାଇଁ ଏ ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ ନାହିଁ, ଥିକ୍ ରହିବ। ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା ଗରମ ମସଲା ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ଏବେ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଗ୍ରେଭିର ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ ଆଉ ସ୍ମେଲ୍ ବି ବଢ଼ିଆ ରହିବ। நம்ம வீட்டில் இப்போ ரெடி பண்ணல அந்த கரம் மசாலா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டாவே போதும். போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் மட்டும் சும்மா சிம்மில் இறக்கி வச்சுட்டு நல்லா வேக விடணும். எண்ணெயெல்லாம் வெளியே வர அளவுக்கு இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இது கூட வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். கொத்தமல்லி வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பெரிய பீஸ் வந்து பட்டர் போட்டிங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். ଆଉ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବଡ଼ ପିସ୍ ନା ଗୋଟେ ବଟର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ବଟର ଟେଷ୍ଟ ନା ପନିରର ବଢ଼ିଆ ଆସିବ ଆଉ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ Panner Bhurji ରେଡ଼ି। பட்டர் வந்து லாஸ்ட்டாக நம்ம போட்டோம்னா அதோட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். மசாலாலாம் போட்டுட்டு பட்டர் வந்து நான் ஒரு பெரிய பீஸ் போட்டிருக்கேன். பன்னீர் வந்து நம்ம எப்படி துருவணுமோ அந்த ஷேப் வந்து அப்படியே இருக்கும் வெந்துட்டு உடனேவே. ரொம்ப சின்னதாக ஒரு ஒருத்தவங்க வந்து கையில் அப்படியே கசக்கி இது பண்ணி போடுற மாதிரி போட்ட உதிரி உதிரியாக போட்டாலும் கரெக்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் துருவி போட்டிங்கன்னா அது பார்க்கும்போது அதோட டேஸ்ட் வந்து ரொ பார்க்கும்போது அதோட ஷேப் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் க லாஸ்ட்டாக கரம் மசாலா போட்டுட்டு ஒரு வாட்டி உப்பு செக் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம கரம் மசாலா உப்பு போட்டுக்கிறதால Panner Bhurji ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கொத்தமல்லி போட வேண்டியது தான். அதுக்கப்புறமா இது கொஞ்சம் சூடாக சர்வ் பண்ணால் ரொட்டி கூட செம்ம சூப்பராக இருக்கும். சின்ன சின்னதாக கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுட்டு ஒரு பீஸ் வந்து பட்டர் போட்டோம்னாவே போதும், ரெடியாகும் சாப்பிட்றதுக்கு.
ଭଲ ବଢ଼ିଆ ସିଝିଗଲା ପନିର। ପନିର ଭଲ ସିଝିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ଆଉ ବଟର ଏନା ବଡ଼ ପିସ୍ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଅଣ୍ଡା ଦରକାର ନାହିଁ। ବିନା ପିଆଜ ରହିବା ଟାଇମ୍ରେ ପିଆଜ ଟମାଟର ପକେଇକି ବଢ଼ିଆ ଗୋଟେ Panner Bhurji ରେଡ଼ି କରିପାରିବ ପରୋଟା ସାଙ୍ଗରେ, ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ। ଆପଣମାନଙ୍କୁ ଏ ପନିର ଭୁର୍ଜିର ରେସିପି ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ଲାଇକ୍ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। இந்த மாதிரி நார்த் சைடில் செய்கிற எல்லா வெரைட்டியும் நான் என்னோட யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணின்னு இருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டாச்சு. நான் எப்போ கொத்தமல்லி போட்டாலும் மிக்ஸ் பண்ணிவிடுவேன். அது மேலேயே இருக்கிறத விட அது குழம்பு கூட மிக்ஸ் ஆனால் கொத்தமல்லியோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பீஸ் வந்து பட்டர் போட்டுற வேண்டியது தான். பக்கத்துலேயே வந்து side by side morning break lunch கொடுக்கறதுக்காக தான் நான் என் பையனுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். சைட்லேயே வந்து பரோட்டா ஆல்ரெடி நைட்டே உருட்டி வச்சாச்சு. அதை வந்துட்டு ஒரு வாட்டி சூடு பண்ண போனாவே போதும், செம்ம சூப்பராக பசங்களுக்கு ஒரு ரெண்டு பரோட்டா அந்த பேப்பரில், பட்டர் பேப்பரில் ரொம்ப அப்படியே ரோல் பண்ணி கொடுத்துட்டு போனாவே அது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும், காஞ்சி போன மாதிரியே இருக்காது ரொட்டி. மதியம் சாப்பிடும் போது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பசங்களுக்கு. ଆଉ ପରୋଟା ସାଙ୍ଗରେ ଏ ପରୋଟା ନା ନାଇଟ୍ କରିକି ରଖିଛୁ ନା ସକାଳେ ଗରମ କରିଦେବ। ଗରମ କରିକି Panner Bhurji ସାଙ୍ଗରେ ଦୁଇଟା ପରୋଟା ପ୍ୟାକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟରେ ଖାଇବ। ରେଡ଼ି ஆயிடுச்சு பாருங்கள்। என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.